என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரே ஒரு விஷயம், வாழ்க்கையில் சோர்ந்து போகிற போதும், வாழ்க்கையில் தோற்று போகிற போதும், வாழ்க்கையில் விரக்தி அடைகிற போதும் நாம் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளம். என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியான மனநிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுருவோம். ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு பிரச்சனை நம்மை அழுத்துவது போன்ற ஒரு தோற்றத்தை உணர்வோம். இதுவெல்லாம் எதனால வருது? ஏன் நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, வெகுளியா இருப்பாங்க. எந்த விஷயத்திலையும் யார் மீதும் கோபப்படாம வெளுத்ததெல்லாம் பாலுங்கிற மாதிரியே அவங்க வாழ்க்கையை கொண்டு போவாங்க. பிரச்சனை இல்லாமல் தன் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கொண்டு போவதுதான் வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு போறவங்க நிறைய. இதையும் கடந்து நமது வாழ்க்கை வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கு. ஒரு விஷயம் என்னன்னாங்க, முதல்ல நம்ம சொல்லணும்னா, எந்த காரணமும் இல்லாமல் எல்லோர் மீதும் அன்பு செலுத்துவது, எந்த காரணமும் இல்லாமல் எல்லார்ட்டையும் நம்ம உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறது, நேசிக்கிறது, பொய்யான வேஷம் இல்லாமல் உண்மையாக நேசிப்பது, இது மனிதனுக்கு தேவைதானே. எல்லாருமே நம்மை போல நல்ல மனிதர்களாக இருப்பார்கள் என்ற எண்ணத்தோடு நாம் வாழ்வது இங்கதான் நமக்கு ஒரு சிக்கலை தருது. இது நம்ம ஒரு சொல்லுவாங்க, பாம்புக்கு பால் வச்சது மாதிரின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி நாம் புரிஞ்சுக்காம இருந்தது. எப்போ புரிகிறோம்? பிரச்சனைகள் வருகிற போது, நம்மை தாண்டி நமக்கு ஒரு சிக்கல்கள் ஏற்படுகிற போது, நாம் யாரை நம்பினோமோ அவர்களே நமக்கு துரோகத்தை செய்கிற போது, நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் வாழ்கிற போது, மணி, சைனா மணி, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. அனந்தேஸ்வரன், வணக்கம் ஐயா. நாம் யாரை நம்புவது என்று தெரியாமல் எல்லாரையும் நம்மள மாதிரியே இருப்பாங்கன்னு நினைச்சு நம்பி அவங்களோட பழகி அவங்க கூட பயணித்து எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். நினைச்சு பாருங்க. இந்த உலகம் இவ்வளவுதான் அப்படிங்கிறத நம்ம உணரும் போது நாம் பாதிப்படைந்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்துடுறோம் இல்லையா? கண்டிப்பா. கலையானந்தன், வணக்கம் ஐயா. சரி, ஒரு மனிதாபிமானத்தோட நாம் பழகுகிற போதும் செயல்படுகிற போதும் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. அன்பு வைப்பது என்பது பொதுவானது. அந்த அன்பை யாரிடம் செலுத்த வேண்டும் என்பது முக்கியமானது. அன்பால் சாதிக்க முடியாதது உலகத்துல இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அன்பே நம் வாழ்க்கையை தொலைக்கிறது என்பதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கோம்? நிறைய பேர் உணரல இல்லையா? அன்பு என்பது நிச்சயமா எல்லாருக்கும் தேவை. அது தேவையற்றவர்கள் மீது தேவையில்லாமல் தனது அன்பை செலுத்தி பாதிப்பு அடைகிறோம். அது வேதனையை தருது இல்லையா? கேபி காளிமுத்து, வணக்கம் ஐயா. கோயம்புத்தூர், வணக்கம். எப்போது கல்யாணம் நடக்கும் அண்ணா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு 2025 லாஸ்ட்டில் 10வது மாதத்துக்கு மேலே 2026 6வது மாதத்துக்குள்ளே நடக்கும் ஐயா. வாழ்த்துக்கள். இந்த 3 விஷயங்களை எத்தனை பேர் தொலைச்சிருக்கீங்கிறத கமெண்டில் போடுங்க. நான் இவங்க மேலே உண்மையாக இருந்தேன், என்னை இவங்க ஏமாத்திட்டாங்க. ரொம்ப முக்கியமான விஷயமா நான் சொல்கிறேன். நான் இவர்கள் மீது உண்மையான அன்பு செலுத்தினேன், ஆனால் அவங்கள என்னைய கைவிட்டாங்க. திமிரு சிங்கம் ஐயா அப்படின்னு வந்திருக்கார் ஒரு நண்பர். வணக்கம் ஐயா. இவர்கள் மீது நான் அதிகப்படியான அன்பு செலுத்தினேன், அவர்கள் என்னை கைவிட்டாங்க. அவர்களுக்காக என் வாழ்நாளில் நிறைய நாட்களை தொலைச்சேன். நீங்கள் இது நம்ம வந்து நட்பா உறவா அப்படின்றத விட யாராக இருந்தால் என்ன, நாம் வந்து ஒரு அன்பு செலுத்துகிறோம். மனைவி மீது கணவன் அன்பு செலுத்துகிறார், அதுவும் அளவற்ற அன்பு.
ஒரு தாய் குழந்தைகள் மீது அன்பு செலுத்துகிறார், அது அளவற்ற அன்பு இல்லையா? நண்பர்கள் மீது அன்பு செலுத்துகிறோம், அது அளவற்ற அன்பு, அன்பு தானே. ஆனால் அந்த அன்புக்கு பாத்திரமாக இருக்கிறோமா? இந்த உலகம் இருக்கிறதா? நினைச்சு பார்த்தா வேதனையா இருக்குல்ல. இந்த அன்பு நமக்கு பாத்திரமாக இல்லை. நிச்சயமாக அதை அப்படித்தானே உணர்றோம். நீங்க குழந்தைகளை பாசமாக வளர்த்து அவங்கள வாழ்க்கையில பெரிய உயரத்துக்கு கொண்டு வரணும்னு கஷ்டப்பட்டவங்க அப்பா அம்மா. கடைசி காலத்தில் எத்தனை பேர் அவர்களை நடுத்தரவில் விட்டுருக்காங்க. அவங்க அன்பு செலுத்தியது அது செல்லுபடியாகி இருக்கிறதா? இல்லையே. எனக்கு திருமணமாகி 4 வருஷம் ஆச்சுங்கய்யா, எனக்கு குழந்தை எப்போது பிறக்கும்? இது ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி, அற்புதமான கேள்வி. குழந்தை பாக்கியம் லேட்டாகிட்டு போகுது அப்படின்னா உங்க இருவருடைய ஜாதகத்தையும் பார்க்கணும் ஐயா. இங்கே ஜாதகம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேலே குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அந்த அந்த இடத்த பார்க்கணும். நம் ஜாதகத்தில் 5ஆம் இடம் 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தை பாக்கியம் தடை தாமதம். அதற்குரிய வழிபாடுகளை செஞ்சோம்னா விட்டுரும், குழந்தை கிடைச்சிரும். அது மாதிரி 2 ஜாதகத்தையும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அது கட்டணம் உண்டு. ஆனால் அந்த 2 ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா அதுக்கான விடை கிடச்சிரும். நம்ம அந்த முறையை கையாண்டோம்னா குழந்தையும் கிடச்சிரும். வாழ்த்துக்கள் ஐயா. அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி. ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி. இன்னொரு விஷயம், நம் ஜாதகப்படி நாம் யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுன்னு கூட சொல்லி போட முடியும். அப்படிதானே? வாழ்க்கையில நிறைய பேர் கேட்பாங்க ஜாதகம் பார்க்கும்போது, ஐயா இந்த பசங்க என்னைய பார்த்துக்குருவாங்களா, என்னை நல்லா பார்த்துக்குருவாங்களா, உண்மையே என்னை கைவிட்டுருவாங்களா, நான் கஷ்டப்பட்டு வளர்க்குறேன் ஐயா. எல்லா பெற்றோர்களும் கேட்கக்கூடிய கேள்வி. அது நியாயமான கேள்வியும் கூட, அதில் வருத்தம் இல்லையே. வாட்ஸ்அப் நம்பர் இதுதாங்க ஐயா, 95 97 35 41 37. என்னுடைய நீங்கள் யூடியூப்பில் போய் அழுத்தி முன் பேஜுக்கு போனீங்கனாலே இந்த நம்பர் கிடச்சிரும். 95 97 35 41 37ங்கிறது தான் வாட்ஸ்அப் நம்பர். நன்றி. இப்போது நீங்கள் நிறைய பார்ப்பீங்க, நிறைய விஷயங்களில் இந்த பாசங்கிற விஷயம் மாறி மாறி போகுது. வாழ்க்கையில் மகிழ்ச்சிங்கிற விஷயம் நம்ம பக்கத்தில் இல்லை அப்படிங்கிற வருத்தம் நிறைய பேருக்கு இருக்கு. கண்டிப்பாக இருக்கு, உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
இந்த எப்போதுமே ரொம்ப ரொம்ப பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெகுளித்தனமா அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, சின்னம்மா, பெரியம்மா, நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு தன்னிட்ட பணம் இருக்கும்போது வாரி இறைப்பாங்க, எல்லாரையும் பாசமாக அரவணைப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் இவர்கள் தடுமாறுகிற போது, இவர்கள் பொருளாதாரத்திலோ வேறு விஷயங்களிலோ தடுமாறுகிற போது அவர்களை பார்ப்பதற்கு ஆள் இருக்காதுங்க, அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு ஆள் இருக்காது, அவங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ஆள் இருக்காது. அப்போ இவங்க அவ்வளோ பேர் மேலே வச்ச அன்புக்கு என்ன அர்த்தம் போச்சு இல்லையா? அப்ப இது எல்லார் மீதும் இவர்கள் அன்பு வைத்தது தவறு தானே? நம் ஜாதக கட்டத்திலேயே அதை சொல்லியிருந்தே, யார் மீது அன்பு வைக்கணும், யார் மீது அன்பு வைக்கக்கூடாதுன்னு. உண்மையா இல்லையா? என்னுடைய ஜாதகப்படி எனக்கு வந்து எப்போது வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த வேலை வாய்ப்புகள் என்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்காது ஐயா. இப்போ இந்த வேலை வாய்ப்புக்கு நமக்கு 10ஆம் இடமும் 6ஆம் இடமும் சப்போர்ட் பண்ணணும். இந்த 6ம் 10ம் சம்மந்தப்பட்டால் கன்ஃபார்மாக அரசு வேலை இருக்கும். அதுக்கு சூரியனுடைய சம்மந்தம் வேண்டும். இந்த வேலை வாய்ப்பு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த காலகட்டம் வரும்போது கிடைக்கும். நீங்கள் அடிக்கடி சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோங்க, சூரியனை வழிபாடு பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் விரக்தி அடையாமல், ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அப்போ தங்கை பிள்ளை தன் பிள்ளையானால் தவத்திற்கு ஏன் போக வேண்டும்? உண்மையா இல்லையாங்க? அது கோவில் கோவிலாக கடவுளை நோக்கி தெய்வத்தை நோக்கி நாம ஏன் போகணும்? தங்கச்சி பிள்ளை நமக்கு பிள்ளையா, நம்ம பிள்ளையா இருக்கும், நம்மளை பார்த்துக்கணும்னு நினைச்சா நிச்சயமாக அது இந்த காலகட்டத்தில் சரியானதாக இருக்கிறதா? அது நம் வாழ்க்கை வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறதா? இல்லை இல்லையா? வெங்கடேஷ் வணக்கம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு டைமும் நம்ம வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறோம் இல்லையா? அந்த சிந்தனைகள் சரியாக இருக்கிறதா? பொருளாதாரத்தினுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சரியாக இருக்கிறதா? நாம் யாரை நம்புகிறோமோ அவர்கள் நமக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறார்களா? நிச்சயமா இல்லையேங்க. நம்பிக்கைக்குரிய மனிதர்களை நாம பார்க்க முடியுதா சொல்லுங்க? நாம எல்லார்ட்டையும் உண்மையா இருக்குன்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமா இருக்கு. நாம உண்மையா இருக்கோம், அவன் பொய்யா இருக்கான். நண்பனா, ஃப்ரெண்ட்ஸா, உறவா? அப்போ உண்மைக்கு கிடைச்ச ஒரு பெரிய பரிசு என்னங்க? கேவலமான செயலாக இந்த உலகத்துல இருக்கு. நம்புறவனே நம்மளை கழுத்தறுக்கிறான். இது என்ன வாழ்க்கையானது கூட தோணுதுல்ல.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா எல்லாரும் நம்மளை போலயே இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறது. நாம் உண்மையா இருக்கோம். அப்ப இவர் உண்மையாக நட்பாக இருக்கிறார்களா? நம் மீது அன்பு வைத்திருக்கிறார்களா? நிச்சயமாக இல்லையே. இந்த உலகம் பொல்லாதது. என்னை மட்டுமல்ல, உங்களை மட்டுமல்ல, இந்த உலகத்தில் யாருக்கு இருந்தாலும் இந்த உலகம் பொல்லாத திசையை நோக்கி பயணிக்குது. ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு மாறாக இருக்கிறது. எல்லோரையும் நம்பி விடலாமா? நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டார்களா அப்படின்னு நம்ம எப்படி நம்புறது? ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஒருவருக்கும் 7ஆம் இடமும் 11ஆம் இடமும் ரொம்ப முக்கியம். 7ஆம் இடமும் 11ஆம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கிறதா? நண்பர்களால் நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை தந்துவிடும். நம்பித்தான் ஆகணும். 7ஆம் இடம் பாதகஸ்தானமாகவோ 11ஆம் இடம் பாதகஸ்தானமாக இருந்து அந்த கிரகங்கள் பாதகாதிபதியோடு சேர்ந்திருக்கிறதா அல்லது பாதக கிரகங்களோடு சேர்ந்திருக்கிறதா? நிச்சயமாக நண்பர்களை நம்பக்கூடாது. அதனால் நமக்கு இழப்புகள் தான் வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. நிறைய இடங்களில் இந்த பாதிப்பினுடைய கட்டங்களை நாம் உணர முடிகிறது. நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்மால் பதில் சொல்ல முடிகிறது. அவங்க கேட்குற கேள்வி என்னன்னா, நான் உண்மையா இருந்தேன் சார், குடும்பத்துக்காக உழைச்சேன், என்னை பெற்ற அப்பா அம்மா கூட எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. நான் கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைகளை வளர்த்தேன், அவ்வளவு சிரமப்பட்டேங்கய்யா, கூலி வேலைக்கு போய் கொத்தனார் வேலை பார்த்து, விவசாய வேலை பார்த்து அவ்வளவு சிரமப்பட்டு இந்த பிள்ளைகளை வளர்த்தேன். இன்னைக்கு எவனுமே எனக்கு சோறு போடலை, அம்மா அப்பாங்கிற ஒரு பாசம் இல்லை, வெறுப்பா இருக்குல்ல. உண்மையிலேயே அது வருத்தத்துக்குரிய விஷயமா தானே இருக்கு. நான் என்னுடைய நண்பன் உண்மையானவன் அப்படின்னு நான் நம்பினேன், என் மனைவி உண்மையானவள் அப்படின்னு நான் நம்பினேன். நான் சம்பாரிச்ச சொத்தை பூரா அவளுடைய பேருக்கு தான் சொத்து வாங்கினேன். என் நண்பனை நம்பி அவன் பேர்ல சொத்து வாங்கினேன், வெளிநாட்டில் இருந்தேன். இன்னைக்கு அவன் என்ன மாதிரி இல்லை சார், ஏமாத்திட்டான். அல்லது என் மனைவி என்னை மதிக்கலை, ஏன்னா என் பேர்ல எந்த சொத்துமே இல்லை, எல்லாம் அவன் பேர்ல இருக்கு. வசந்த், நகை அடமானத்துக்கு போய்கொண்டே உள்ளது, என்ன செய்வது? நம்ம பொதுவாகவே இந்த தங்க பொருள் தங்குவதில்லை அப்படிங்கிறதுக்கு நான் நிறைய விஷயங்கள் வீடியோஸ் போட்டிருக்கேன். நீங்கள் நிறைய பார்த்துருந்தால் கூட அப்பப்போ பார்த்துட்டு போயிடுவாங்க. இந்த வீடியோலாம் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும், நிறைய மக்கள்கிட்ட போட்டு சேர்த்தா அவங்களும் பலனடையணுங்கிற எண்ணம் நினைக்க நமக்கு வேணும். தங்கம் தங்க மாட்டேங்குது, தங்கமே நம்ம வீட்டு இந்த குரு தங்கத்துக்கு காரக கிரகம் 6லோ 8லோ மறையும், 12ல கூட மறையலாம். ஆனா 6ல மறையிறது ரொம்ப கொடுமை. இந்த 6ல போய் இந்த குரு மறைந்தால் அடங்கு போகும். ஏன்னா அது நோய், எதிரி, கடன்.
நம்ம சேர்த்து வச்சு திருப்பவும் அடகு வைப்போம், திருப்பவும் அடகு வைப்போம். அப்ப இந்த 6ஆம் இடத்தினுடைய அதிபதி யார்? அதை நீங்க பார்த்துக்கணும். இந்த இடத்துல இந்த கிரகங்கள் எங்கே இருக்கு அதை பார்க்கணும். அதுக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணா சரியா வரும், என்ன தெய்வத்தை கும்பிட்டா சரியா வரும். இடத்துல போயிருக்கிற போது இந்த குரு அடிக்கடி இந்த மாதிரி வர்றதுனால அடிக்கடி தட்சிணாமூர்த்திக்கு குருவுக்கு யாருக்காவது ஒருத்தர் உங்க ஊர்ல எந்த தெய்வம் இருக்கோ வீட்டில் அப்படியே கொண்டு போய் வைக்காம அதை எடுத்துட்டு வந்து பச்சை கற்பூரம் பன்னீர் ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சு அலசிட்டு அதுக்கப்புறம் காய வச்சு கொண்டு நீங்கள் பெருமாள் வச்சீங்கன்னா அடகு போகாது. வாழ்த்துக்கள். இப்போ நிறைய இடங்கள்ல நாம எல்லாருமே நம்ம போலவே இருக்காங்க நினைச்சு ஏமாந்துட்டோம்னு வருத்தப்படுறோம் இல்லையா? இந்த வருத்தம் உங்களுக்கு மட்டும் எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நடக்குது. இப்படிப்பட்ட மனிதர்கள் ஏன் வாழ்றாங்க அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆமா சார், இது என்ன வாழ்க்கை? ஏமாத்துறவனோட வாழ்க்கை, நம்ம மேல பாசமே இல்லாம நடிக்கிறவனோட வாழ்க்கை, நாம் எவ்வளவு சொன்னாலும் நம்மளை புரிஞ்சுக்காதவனோட வாழக்கூடிய வாழ்க்கை, இதெல்லாம் நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்துருதா? இல்லை இல்லை. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா நிறைய டான்ஸ் ஆடுறவன், டப்பா கூத்து போடுறவன், பொய் சொல்றவன். ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், நீங்க வந்து சார் யூடியூப்ல பொய்யா பேசுங்க, அப்பதான் சார் உங்க யூடியூப் நிறைய பார்ப்பாங்க, ஷேர் பண்ணுவாங்க, எல்லா இடத்துக்கும் போவோம். ஒரு யூடியூப் சேனல்ல நிறைய விஷயங்களை பேசி பேசி அந்த யூடியூப் சேனல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. அது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறத நமக்கு. ஏன்னா இந்த ராசி வருத்தமா இருக்கிறது அல்லவா, ஜோதிடர்கள் மத்தியில வருத்தத்தை தருகிறது. போல இன்னைக்கு உண்மையாக பேசக்கூடிய, உண்மையாக ஜாதகம் பார்க்கக்கூடிய ஜோதிடர்களை யாரும் தேடலைங்க. கிராமங்கள்ல அதிகமா அற்புதமான ஜோதிடர்கள்லாம் நிறைய இருப்பாங்க. அவங்கள தேடி யார் போறா? யாரோ ஒருத்தன் பெரிய ஆளுங்கிற மாதிரி போட்டு ஒரு ஜாதகத்துக்கு 5000 ரூபா கொடுங்க, 10,000 ரூபா கொடுங்க சொல்றாங்க. லக்கணத்துக்கு ரெண்டாம் இருந்தா இவர் ஞான.